சீனாவின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் சன் வெய்டோங் இன்று பீஜிங்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடினார். மஹிந்த ராஜபக்சவை சீனாவின் பழைய நண்பர் என்று அழைத்த துணை அமைச்சர் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதி ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் இலங்கை விஜயத்தை நினைவு கூர்ந்தார். இலங்கையும் சீனாவும் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சியில் மிக சிறந்த பங்காளிகளாக இருப்பதாகவும் சீனாவின் அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் அடிப்படையில் இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு சீனா தனது அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்றும் துணை அமைச்சர் சன் வெய்டாங் தெரிவித்தார். இலங்கையின் அபிவிருத்தியில் சீனாவின் உறுதியான ஆதரவை பாராட்டிய முன்னாள் ஜனாதிபதி எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்பை கோரினார். அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் 70வது ஆண்டு நிறைவை குறிக்கும் மாநாட்டில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு சென்றுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.